வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். பாரதியார் பிறந்த நாள் திருவொற்றியூரில் பல்வேறு அமைப்புகள் இணைந்து பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கினர். மகாகவி பாரதியாரின் 144வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று 11.12.2025 காலை திருவொற்றியூர் நலசங்கம், திருவொற்றியூர் கிளை நூலக வாசகர் வட்டம், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் மற்றும் திருவொற்றியூர் அறிவியல் இயக்கம் ஒன்றிணைந்து திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் உள்ள சண்முகனார் பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள பாரதியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சண்முகனார் பூங்காவில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி திருவுருவ சிலைக்கு குமரன் ஏஜென்சி சீனிவாசன் மாலை அணிவித்தார். தொடர்ந்து பாரதியாரின் திருவுருவ சிலைக்கு திருவொற்றியூர் கிளை நூலக வாசகர் வட்டத்தின் தலைவர் அரிமா என் துரைராஜ் முன்னிலையில் துணைத் தலைவர் குரு சுப்பிரமணி வரவேற்க முன்னாள் மூத்த ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரி இரா கண்ணன் மாலை அணிவித்தார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய அரிமா என் துரைராஜ் பாரதியாரை பற்றியும் செண்பகராமனை பற்றியும் எடுத்துரைத்தார். தொடர்ந்து பேசிய முன்னாள் மூத்த ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரி இரா கண்ணன் பாரதியாரின் பெருமைகள் பற்றி உரையாற்றினார். இறுதியாக சோலையப்பன் வரும் வருடங்களில் நாடளவில் பாரதியாரின் பிறந்த நாளை வெகு விமரிசையான விழாவாக கொண்டாட வேண்டும் என நெகிழ்ச்சியாக கூறி நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் திருத்தணி GRD engineering கல்லூரி ஆண்டு விழாவில் திருவெற்றியூரைச் சேர்ந்த பழனிவேலின் பேரன் 3ஆம் வகுப்பு படிக்கும் வேத சபரி பாரதியார் வேடமணிந்து அச்சமில்லை அச்சமில்லை என்ற பாரதியாரின் பாடலை பாடி பரிசு பெற்றதற்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து வருகின்ற சனிக்கிழமை 13.12.2025 மாலை திருவொற்றியூர் கிளை நூலகத்தில் நடைபெறும் வாசகர் வட்டம் சிந்தனைச்சாரலின் 99வது நிகழ்ச்சியில் அரிமா என் துரைராஜ் மனிதனை தேடுகிறேன் என்ற தலைப்பில் சிறப்புரை ஆற்றும் நிகழ்ச்சி நடைபெறுவதை முன்னிட்டு அந்நிகழ்ச்சியில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பத்திரிகையாளர் சிவக்குமார், வாசகர் வட்டம் பாஸ்கர், தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தைச் சார்ந்த கோதண்டன் உள்ளிட்டவர்களுடன் பலர் கலந்து கொண்டார்கள்.
பாரதியைப் போல் ஒரு வீரமிகு எழுச்சிமிக்க கவிஞர் மற்றவர்களை ஒப்பிடும்போது இவர் கொஞ்சம் மேல் நிற்கிறார். இவருடைய 144வது பிறந்த நாளை இந்த திருவொற்றியூரில் திருவொற்றியூர் நல சங்கமும் திருவொற்றியூர் அறிவியல் இயக்கமும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கமும் இணைந்து இவ்விழாவை கொண்டாடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இதை நமது திருவொற்றியூர் நல சங்கத்தின் தலைவர் ND அவர்கள் தலைமையேற்று நடத்தி தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பேரன்பிற்குரிய நண்பர்களே, பெரியவர்களே, இந்த விழாவை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கிற நம்முடைய சகோதரர் பெரியவர் ஐயா கண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்கள் எல்லோரையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறேன். பாரதியின் விழாவை, பிறந்த நாள் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுவது மட்டுமல்லாமல் இந்த பாரதியின் சிலையை வைப்பதற்கே நம்முடைய திருவொற்றியூர் நலவாழ்வு சங்கத்தின் மூலியமாக பெருமுயற்சி எடுத்து சோலை அவர்கள் உதவியோடு இந்த சிலையை இங்கே நாம் நிறுவியிருக்கிறோம் என்று உரிமையோடு நாம் இதில் மகிழ்வு கொள்ளலாம். இப்படிப்பட்ட சுதந்திரத்துக்கு போராடியவர்கள், தமிழுக்கு இலக்கியத்தை தந்தவர்கள், தமிழருக்கு வீரத்தை தந்தவர்கள், தமிழர்களுக்கு என்னென்ன சொல்ல வேண்டுமோ அதையெல்லாம் ஏறத்தாழ 144 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிய மாபெரும் ஒரு முனிவர், கவிஞர் மட்டுமல்ல விடுதலை போராட்ட வீரர் நம்முடைய பாரதி அவர்களை கொண்டாடுவதில் நாம் அத்தனை பேரும் பெருமைப்படலாம், மகிழ்ச்சி அடலாம். ஆனால் அவர் கூறிய, அவர் பாடிய, அவர் எடுத்துரைத்த அந்த கருத்துக்களை நம் வாழ்வில் எந்த அளவுக்கு கடைபிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கடைபிடிப்பது என்பது அவருக்கு நாம் செய்கின்ற மாபெரும் தொண்டாகும். பாரதியார் அவர்கள் 39 ஆண்டுகளே இந்த உலகத்தில் வாழ்ந்தவர். ஏறத்தாழ 1882 பிறந்து ஏறத்தாழ 14 வயதிலே அவருக்கு திருமணமாயிருக்கிறது. 16 வயதிலே அவர் பனாரஸ் யூனிவர்சிட்டி சென்று அங்கே பல மொழி கற்று சிறந்த ஒரு கவிஞனாக வந்திருக்கிறார். 23வது வயதிலே சுதேசமித்திரன் பத்திரிகையிலே ஆசிரியராகவும் பொது வாழ்க்கையிலும் அரசியலிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். ஏறத்தாழ 16 ஆண்டுகள், அதாவது 23 வயதிலிருந்து 31 வயது வரையில் வெறும் 16 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த அந்த மாபெரும் ஞானி முனிவர், மாபெரும் தமிழுக்கு தொண்டு செய்த புரவலர், அவரை போல் இன்னொருவர் தோன்றுவதென்பது முடியாது. நமக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்பிய இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம் எல்லாம் இருந்தாலும் கூட பாரதி தோன்றிய பின் அதை சராசரி மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த மாபெரும் பெருமை பாரதியாரை தவிர இன்னொருவரை நாம் சொல்ல முடியாது. முதன் முதலாக இந்த தமிழை சராசரியாக மக்களுக்கு எடுத்து சென்ற ஒரு மாபெரும் வீரர் பாரதியார் அவர்கள். பாரதியார் அவர்கள் செய்த தொண்டினை, பாரதியார் அவர்கள் தமிழுக்கு தந்த அந்த இலக்கியத்தை நாம் போற்றி பாதுகாப்போம். நம்முடைய விடுதலைக்காக பலர் இந்த விடுதலையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு விடுதலை போராட்டத்திலே ஈடுபட்டவர்கள், தியாகம் செய்தவர்கள் பலரை பற்றி பல்வேறு விதமான விவாதங்கள் வருவதை நாம் பார்க்கிறோம். நான்லாம் சின்ன குழந்தையாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் யாராவது உறவினர்கள் அழைச்சிட்டு போவாங்க, கிராமத்தில் யாராவது வீட்டுக்கு ஒரு கல்யாணத்துக்கு பார்க்குறதுக்கு. அப்போ போகும்போது பார்த்திங்கன்னா அது குக் கிராமமாக இருக்கும். அதில் ஒரு திண்ணை வீடு இருக்கும். உள்ளார போனால் ஒரு பெரிய ஹால் இருக்கும். அங்கே தான் சேரு பெஞ்செல்லாம் போட்டிருப்பாங்க. எல்லோரும் உட்கார்றதுக்கு, விருந்தினரை உபசரிக்கிறதுக்கு ஒரு வரவேற்புரையாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியோட பெரிய படம் இருக்கும். அங்கே நேருவோட படம் இருக்கும், திலகரோட படம் இருக்கும், சுபாஷ் சந்திர போஸோட படம் இருக்கும். அன்றைக்கு கிராமத்திலேயே வாழ்ந்தவர்கள் நாட்டை மட்டும் பார்த்தார்களே தவிர யார் விடுதலைக்காக போராடினார்கள், அவர் தென்னாட்டவர்களா வடநாட்டவர்களா என்றெல்லாம் பார்க்காமல் அவ்வளோ பெரிய படத்தை தன்னுடைய வீட்டிலே உறவினர்கள் முக்கியமானவர்கள் மத்தியிலே அவர் டர்பெல்லாம் கட்டியிருப்பார். கொஞ்சம் நல்ல வசதியான இருந்தால் அந்த இடத்துல அந்த படமெல்லாம் வச்சுருக்கோம். பெரும்பாலான வீட்டுகளில் அந்த படத்தை நான் பார்த்துருக்கேன். நீங்கள் எல்லாம் பல பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க பழங்காலத்து சினிமாவில் நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி போராடிய தியாகம் செய்த தன் குடும்பத்தையும் தன்னையும் இழந்த அவர்களை பற்றியெல்லாம் பல்வேறு விதமான விமர்சனங்கள் வருவது நெஞ்சிலே முள் குத்துவது போல் இருக்கிறது. அப்படி ஒரு நிலை ஏற்படாமல் இருப்பதற்கு நாமெல்லாம் ஒன்றுபட்டு ஒன்றாக கூடி அந்த தியாகம் செய்த தமிழுக்கு தொண்டு செய்த அவர்களெல்லாம் நாம் போற்றி பாராட்டுவோம். அவர்களை என்றென்றைக்கும் மறவாமல் இருப்பது மட்டுமல்ல, அடுத்த தலைமுறைக்கு நாம் அதை எடுத்துச் செல்ல வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதன் மூலம்தான் இந்த வரலாற்றை, இந்த தியாகத்தை நாம் கொண்டு செல்ல முடியும், பசுமையாக அதை வைத்திருக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே நான் நினைவு கூற விரும்புகிறேன். அண்மையிலே நான் ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். சுபாஷ் சந்திர போஸுக்கு முன்பு செண்பகராமன் என்பவர் ஒருவர் மலையாளத்தில் பிறந்திருக்காரு, கேரள நாட்டில். அப்புறம் திருநெல்வேலியில் இருந்திருக்காரு. வெளிநாட்டில் போய் படிச்சிருக்காரு. படித்ததுக்கு அப்புறம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தேசிய உணர்வுடையவர்களாம் சேர்த்து ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கிறார். அப்படி அமைப்பை உருவாக்கி பல்வேறு மொழிகளை கற்று கடைசியில் போய் ஹிட்லர் அன்னைக்கு போராடி கொண்டிருந்த காலம், உலக மகா யுத்தம் நடந்த காலம், அந்த காலத்திலே சுபாஷ் சந்திர போஸ் பார்ப்பதற்கு முன்பாக செண்பகராமன் சென்று அவரை பார்த்திருக்கிறார். இன்றைக்கு நாமெல்லாம் சொல்கிறோமே, ஜெய் ஹிந்த் என்று சொல்கிறோமே, அந்த கோஷத்தை உருவாக்கிய மாபெரும் வீரர் செண்பகராமன் அவர்கள். செண்பகராமன் அவர்கள் ஹிட்லரை பார்த்து, நீங்கள் எங்களுக்கு உதவ வேண்டும், நாடு விடுதலை அடைவதற்காக நீங்களும் துணை நிற்க வேண்டும் என்று கேள்விப்பட்டிருக்கிறார். அதற்கு ஹிட்லர் வந்து நாமெல்லாம் ஆளுவதற்கு தகுதியற்றவர் என்று கூறியிருக்கிறார். வெகுண்டெழுந்த செண்பகராமன் சொல்லியிருக்கிறார், இந்த வார்த்தைக்காக நீ மன்னிப்பு கேட்க வேண்டும், இந்த வார்த்தைக்காக நீ வந்து எங்களுக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுக்க வேண்டும் என்று ஹிட்லரிடத்திலே எதிர்த்து நின்று பேசிய மாவீரர் செண்பகராமன். செண்பகராமனை பற்றி தமிழருக்கே பல பேருக்கு தெரியாது, வட இந்தியாவில் உள்ளவருக்கு பல பேருக்கு தெரியாது, செக்கிழுத்த செண்பகராமனை பற்றி வட இந்தியாவில் தெரியாது, நாம் திருவிக்காவை பற்றி வட இந்தியாவில் தெரியாது. ஆனால் நாம் வட இந்தியராக இருந்தாலும் சரி, தென்னிந்தியாவாக இருந்தாலும் சரி, இந்தியர் நாட்டை காப்பாற்றுவதற்காக சுதந்திரம் பெறுவதற்காக போராடிய மாவீரர்கள் என்று அனைவரையும் சமமாக பாலித்து போராடி வருகிறோம். அப்படி வருகின்ற போது இந்த கடிதம் கொடுத்த பிறகு நாசருக்கு ஒரு தோன்றியிருக்கிறது. அதாவது நாம் கடிதம் கொடுத்தது தவறு, நாம் மாபெரும் ஒரு தலைவர், நாம் கடிதம் கொடுக்க வேண்டும் என்று செண்பகராமனுக்கு மறைமுகமாக விஷம் வைத்து அவரை கொன்று விட்டார்கள். அப்படி கொன்று விட்ட போது அவருடைய மனைவியார் அவர் இறந்த பிறகு அந்த சாம்பலை எடுத்துக்கொண்டு இந்தியாவுக்கு வந்து இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட அவருக்கு தன் உயிர் போகும்பொழுது இந்திய போர்க்கப்பலிலே நான் நாடு திரும்புவேன் என்று பேசி உயிர் நீத்த அந்த மாபெரும் தியாகிக்கு அந்த அவருடைய சாம்பலையாவது கொண்டு போய் இந்தியாவிலே சேர்க்க வேண்டும் என்று இந்தியாவிலே கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இந்தியாவிலே கொண்டு வந்து சுதந்திரம் பெற்ற பிறகு நம்முடைய ஆட்சி வந்த பிறகு கூட ஏறத்தாழ அவர் இருந்து 32 ஆண்டுகள் அந்த அவருடைய சாம்பலை வைத்துக்கொண்டு அவருடைய ஊரிலே கொண்டு போய் அதை கரைக்க வேண்டும், கடலிலே கரைக்க வேண்டும், அவர் ஊரிலே இருக்கின்ற நதியிலே கரைக்க வேண்டும் என்று அவர் முயற்சி செய்திருக்கிறார். தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், தியாகம் பற்றி பேசுகிறவர்கள், ஆட்சி இருப்பவர்கள் எந்த அக்கறையும் காட்டவில்லை. இறுதியாக இந்திரா காந்தி அவர்களுக்கு இந்த செய்தி எட்டியிருக்கிறது. அவர்கள் ஆட்சிக்கு பிரதம மந்திரியாக வந்த பிறகு அவர்கள் அவரை கூப்பிட்டு அனுப்பி நம்முடைய போர்க்கப்பலிலே தேசிய கொடியை ஏற்றி அதிலே வந்து அவருடைய மனைவியை வைத்து அவருடைய ஊருக்கு திருநெல்வேலிக்கு அனுப்பி அங்கே அவருடைய அஸ்தியை கரைக்க வைத்திருக்கிறார்கள் என்ற செய்தியை கேட்கும்போது நமக்கெல்லாம் புல்லரிக்கிறது, நமக்கெல்லாம் பெருமகிழ்ச்சி அளிக்கிறது. இப்படிப்பட்ட வீரர்களையெல்லாம், இப்படிப்பட்ட தியாகிகளெல்லாம் நாம் பரம்பரை பரம்பரையாக பெற்றிருக்கிறோம். அன்றைக்கு நாம் எப்படி இருந்தோம், இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று உங்களை நான் அத்தனை பேரும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நாம் எல்லோரும் மனிதர்களாக இருக்கிறோம். ஆனால் மனித நேயம் நம்மிடம் இருக்கிறதா? அடுத்த இன்னல் படும் உயிருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் நம்மிடம் இருக்கிறதா என்றால், இருக்கிற நம்மெல்லாம் இங்கே ஒன்றாக கூடியிருக்கிறோம். இல்லாத லட்சக்கணக்கான மக்கள் நம்மிடையே இருக்கிறார்கள். அதற்கு காரணம் நாம் சரியாக அவர்களிடம் எடுத்துச் சொல்லவில்லையா? அந்த உணர்வு அவர்களுக்கு இல்லாமல் தனிப்பட்ட முறையிலே சுயநல உணர்வு அதிகமாகிவிட்டதா என்பதை எண்ணுகின்ற போது மிகுந்த வேதனையாக இருக்கிறது. இந்த ஏறத்தாழ 140 ஆண்டுகளுக்கு முன்பு இதே 11ஆம் தேதி டிசம்பர் மாதத்தில் பிறந்த பாரதியார் அவர்கள் பிறந்த இந்த நாள் போற்றுதலுக்குரிய நாள், வரலாற்றிலே பொறிக்கப்பட வேண்டிய நாள், எல்லோருடைய மனதிலும் என்றென்றும் நீடித்து நிற்க வேண்டிய நாள் என்பதால் பாரதியார் அவர்களுடைய புகழ் ஓங்குக, பாரதியார் அவருடைய புகழ் ஓங்குக, பாரதியார் அவருடைய புகழ் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது சிறப்பு விருந்தினர் கண்ணன் அவர்கள் பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து, அவர் வந்து ஐக்கிய நாட்டு சபையில் அனைத்து நாடுகளில் போர் எங்காவது நடந்தால் அதை சமாதானப்படுத்துகிற குழுவில் ஒரு அங்கத்தினராக இருந்தார். இவர் வாசகர், நம்ம வாசகர் வட்டத்தில் பேசுகிறாரு, அங்கேயும் பேசுகிறார் காமராஜை பற்றி. இவர் வந்து சிறந்த அரசியல் விமர்சகர். அரசியல் பார்வையில் இவருடைய இதை வந்து எடுத்து வைப்பார். அப்படியேற்பட்டவர் இன்னைக்கு திருவொற்றியூருக்கு வந்து இதை கேள்விப்பட்டோன்னே நான் வரணும் ஒரு நாளைக்கு பாரதியார் விழாக்குன்னு சொல்லி வந்திருக்கிறது நம்மளுக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் மாலை அணிவித்து சிறப்பு.
டைட் பண்ணிடுங்க, டைட் பண்ணிடுங்க.
கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் க்ளோஸா உள்ள போயிடலாம்.
சொல்லுங்க பரத்.
இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கும் பெரியவர் என்டி அவர்களே, இந்த நிகழ்வின் உந்து சக்தியாக இருக்கும் நண்பர் KS அவர்களே, திருவொற்றியூர் நூலகர் வாசக வட்ட நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை மகாகவி பாரதியின் 144வது பிறந்தநாள் விழா அன்று தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று உலகத்திலேயே தன்னை அறிவித்து கொண்ட ஒரே கவிஞன் மகாகவி பாரதி. 12 வயதிலேயே எட்டயபுர மன்னர் அவனுக்கு பாரதி, கலைவாணி, சரஸ்வதி என்ற பட்டத்தினை தந்தார். 12 வயதில் அவன் வாழ்ந்த காலத்தில் அவன் போற்றப்படவில்லை. 10 ஆண்டுகள் ஆங்கிலேயருடைய ஆட்சியிலிருந்து தப்பித்து அவன் புதுவையில் ஒளிந்து வாழ்ந்தான். அங்கு அவன் இயற்றிய பாடல்கள் தான் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. அவனுக்கு சாகா வரம் பெற்று தந்த பாடல்கள் அவை.
அவன் உயிர் வாழ்ந்த காலத்தில் அவனை போற்றாத இந்த சமுதாயம் அவன் வாழ்ந்து மடிந்த பிறகு அவனுடைய பாடல்களை அள்ளி கொண்டது. அவன் மட்டும் ஒருவேளை தமிழில் எழுதாமல் வங்க மொழியிலோ அல்லது இந்தி மொழியிலோ எழுதியிருந்தால் உலகமறிந்த கவிஞனாக மாறியிருந்திருப்பான் என்பதில் எனக்கு சற்றும் ஐயமில்லை. அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மொழிகள் தெரியும். வங்க மொழி படித்தான், உருது மொழி படித்தான், சமஸ்கிருதம் படித்தது நமக்கு தெரியும். அவனுக்கு தமிழும் ஆங்கிலமும் மிகுந்த பாண்டித்துவம் பெற்றவன் அம்மொழிகளில். அவன் வாழ்ந்த காலத்தில் அவன் தந்தை பெரியாருக்கு 3 வயது இளையவன் பாரதி. அவன் வாழ்ந்த காலத்தில் 3 இயக்கங்கள் அவனோடு சேர்ந்து வளர்ந்தன. ஒன்று தமிழ் இயக்கம், இன்னொன்று திராவிட இயக்கம், நீதி கட்சி அவன் வாழ்ந்த காலத்திலேயே வளர்கிறது. இன்னொன்று விடுதலை இயக்கம். இந்த 3 இயக்கங்களும் அவனுடைய பாடல்களால் உரம் பெற்றன. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ என்று அவனுடைய தாசனாக பாரதிதாசன் பாடியதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, சொல்லடி சிவசக்தி நிலச்சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ என்று கேட்டவன் பாரதி. தனக்கென்று அவன் ஒன்றும் கேட்கவில்லை. தனக்கு அவன் வல்லமை கேட்டபொழுது கூட இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று கேட்டவன். அவன் வாழ்ந்த காலத்தில் உலகத்தில் அவனுக்கு இன்னொரு பெருமையும் உண்டு. காந்தியடிகளுடைய எழுத்துக்களும் நேருவனுடைய எழுத்துக்களும் கூட இந்த நாட்டில் நாட்டுடைமையாக்கப்படவில்லை. அவர்கள் மறைந்து 60 ஆண்டுகளுக்கு பிறகு அவற்றை எல்லாரும் சொந்தம் கொண்டாடலாம். உலகத்திலேயே முதன்முறையாக நாட்டுடைமையாக்கப்பட்ட கவிஞன், அவனுடைய எழுத்துக்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டது உலகத்திலேயே மகாகவி பாரதிக்கு மட்டுமே. அவன் வாழ்ந்த போது ஒரு 40 தொகுதியாக அவனுடைய எழுத்துக்களை பதிப்பிக்க வேண்டும் என்று அவன் ஒரு பேராவல் கொண்டிருந்தான். அதற்கு 20,000 ஆகும். அந்த காலத்திலேயே 20,000 ஆகும். அந்த தொகுதிகளுக்கு 10,000 பிரதிகள் அடிக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தான். 10,000 ரூபாய் அதற்கு விளம்பரம் செய்வதற்கு ஆகும் என்றும் கணித்திருந்தான். ஆனால் அது நடைபெறவில்லை. 1944 கிருஷ்ணசாமி ரெட்டியார் என்பவர் சட்டமன்றத்தில் அவனுடைய எழுத்துக்களை நாட்டுடைமையாக்க வேண்டும் என்று பேசுகிறார். அதற்கு பிறகு அதற்கு மிகப்பெரிய வலு சேர்த்தவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தோழர் ப. ஜீவானந்தம்.
வயிற்றுக்கு சோறுமில்லை, காலுக்கு செருப்புமில்லை, பாழுக்கு உழைத்தோமடா தோழா பாழ்பட்டு நின்றோமடா என்று பாடினானே, அந்த ஜீவா 47இல் பாரதியின் எழுத்துக்களை நாட்டுடைமையாக்க வேண்டும் என்று பேசினான். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஆட்சியின் போதுதான் இது நாட்டுடைமையாக்கப்பட்டது. ஒரு 3-4 பேர் இதற்காக கடுமையாக உழைத்தார்கள். ஒருவர் TKS சகோதரர்களுடைய TK Shanmugam, இன்னொருவர் எழுத்தாளர் நாரண துரைக்கண்ணன், இன்னொருவர் எழுத்தாளர் சீனிவாச ராகவன், இன்னொருவர் தமிழறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். TK Shanmugam AV Meiyappa செட்டியாரிடமிருந்து அவர் வாங்கி வைத்திருந்தார். 9,500 ரூபாய்க்கு பாரதியினுடைய எழுத்துக்களை AV Meiyappa Chettiar வாங்கி வைத்திருந்தார். அவருடைய மகன் சரவணன் தற்போது சமீபத்தில் தவறிவிட்டார். அதை அவினாசிலிங்கம் செட்டியார், அப்போது கல்வி அமைச்சர், அவர் அவரோடு பேசி நீங்கள் நாட்டுடைமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு முதன்முறையாக உலகத்திலேயே ஒரு கவிஞனுடைய எழுத்துக்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட அதிசயமும் வரலாறும் காங்கிரஸ் நடத்திய இந்த ஆட்சியில் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், ரமண மகரிஷியினுடைய மிகப்பெரிய சீடர், அவர் ஆட்சியில் நடந்தது. 49இல் இது நாட்டுடைமையாக்கப்பட்டாலும் கூட 55இல் தான் எல்லாரும் இதை பதிப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அதற்கு அனுமதி தந்தது. 57இல் சக்தி காரியாலயம் முதன்முறையாக இந்த புத்தகத்தை, அவருடைய கவிதைகளை வெளியிட்ட போது ஒரே மாதத்தில் 15,000 பிரதிகள் விற்று சாதனை படைத்த கவிஞன் இந்த கவிஞன். அவன் வாழ்ந்த காலத்தில் அவன் சொன்னான், என்னுடைய எழுத்துக்களை மண்ணெண்ணையும் தீப்பெட்டியும் போல் மக்கள் வாங்கி குவிப்பார்கள் என்று சொன்னான். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கவிஞன். அவன் தமிழில் எழுதினான், தமிழில் பேசினான். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அவன் சொல்லக்கூடிய வல்லமை பெற்றிருந்தான். விதியே விதியே தமிழச் சாதியை என் செய்ய கருதி இருக்கின்றாயடா என்று கவலைப்பட்டான். அப்படிப்பட்ட அந்த தமிழ் மொழிக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருக்கிறோம். அவன் பிறந்த மண்ணில் பிறந்திருக்கிறோம். அதற்காக நாம் என்றும் பெருமைப்பட வேண்டும். அவன் இந்த நாட்டில் வங்கத்தினுடைய தாகூர் புகழடைந்த அளவுக்கு அடையவில்லை என்றால் அதற்கு காரணம் அவனுக்கு சரியான மொழிபெயர்ப்பாளர்கள் கிடைக்கவில்லை. தாகூருக்கு கூட நொபல் பரிசு. நானும் KS அவர்களும் நம்முடைய நண்பர் மதி அவர்களும் கல்கத்தாவுக்கு இவ்வாண்டினுடைய தொடக்கத்தில் சென்றிருந்தோம். தாமஸ் ஸ்டர்ஜ் மூர் என்ற ஆங்கில கவிஞன் 1913 ஸ்வீடிஷ் நோபல் அகாடமிக்கு அவருடைய கீதாஞ்சலியை முதலில் அவர் வங்க மொழியில் தான் எழுதினார். பின்பு அதனை அவரே ஆங்கிலப்படுத்தினார்.
அதை பரிந்துரை செய்து இவருக்கு நோபல் பரிசு தரலாம் என்று சொன்ன பிறகு ஒரு ஆங்கில கவிஞனின் தூண்டுதலின் பேரில் தாகூருக்கு கிடைத்தது. தாகூருக்கு எந்த வகையிலும் சளைத்தவரோ இளைத்தவரோ இல்லை மகாகவி பாரதி. ஆனால் அந்த வாய்ப்பு அவருக்கு அவன் நம்பிய பராசக்தி அருளாமல் போய்விட்டது. அவர் வாழ்ந்த காலத்தில் தொழிலாளர் இயக்கமும் எண்டியவர்கள் இருப்பதனால் சொல்லுகிறேன், மிகுந்த பிரவாகம் எடுத்து ஓடியது. அதனால தான் அவன் சொன்னான், ஆகாவென்று எழுந்தது பார் யுக புரட்சி, அங்கே மாகாளி பராசக்தி ரஷ்ய நாட்டிற்கண் கடைக்கண் வைத்தாள் என்று பராசக்தியை கூட அந்த ரஷ்ய புரட்சியோடு இணைத்த மாபெரும் கவிஞன் அவன். அவன் வாழ்ந்த மண்ணில் நாம் பிறந்திருக்கிறோம். அவன் வாழ்ந்த காலத்தில் வாழ முடியாவிட்டாலும் கூட அவனுக்கு பின்பு அவனுடைய புகழை பேசக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். நம்முடைய குழந்தைகளுக்கும் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் அவனுடைய புகழையும் அவனுடைய பணியையும் கடத்த வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி இன்று இங்கு உங்களோடு இந்த காலை நேரத்தில் உங்களோடு கழிப்பதற்கு பாரதி எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பினை தந்திருப்பதை எண்ணி நான் மகிழ்கிறேன். வணக்கம்.
இப்பொழுது சோலை அவர்கள் நன்றி உரை கூறுவார்.
சோலை இங்கிருந்து.
சரி, சொல்லாமா? இந்த நன்னாளிலே ஜாதி மத இன வேறுபாடு எதுவும் இன்றி மனிதம் ஒன்றையே தூக்கி பிடித்து இந்த சமூகம் முன்னேற வேண்டும் என்பதற்காக இந்த சண்முகனார் பூங்காவிலே கூடியிருக்கின்ற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதோடு, இன்றைக்கு ஒரு புதுமையான ஒரு தேவையான ஒரு பேச்சினை இன்றைக்கு மாலை அணிவித்த அந்த தோழருடைய பேச்சிலிருந்து நாம் சரியாக உழைக்கவில்லையோ என்கின்ற ஒரு குற்ற உணர்வு எனக்குள் எழுந்து விட்டது. இப்படிப்பட்ட ஒரு மேதையினை, ஒரு மாபெரும் ஒரு கவிஞனை நாம் ஏதோ சடங்குக்காக நடத்துகின்ற ஒரு நிகழ்வாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அவன் பிறந்த நாளில் ஊரே அல்லோகலப்பட்டு கொண்டாடி இருக்க வேண்டாமா என்கின்ற ஒரு எண்ணம், ஒரு தீப்பொறியை அவர் என்னுள் எழுப்பியிருக்கின்றார். அவருக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த நாடு ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்றாக மகிழ்ந்து மனநிறைவோடு முன்னேறி வாழ வேண்டும் என்கின்ற சூழலிலே பாதகம் செய்பவரை கண்டால் பயங்கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று நமக்கெல்லாம் ரௌத்திரம் பழகு என்று சொல்லித்தந்த இந்த பாரதி இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டிலே நாம் பேச மறுத்தோ மறந்தோ இருக்கிறோம். திருப்பரங்குன்றத்திலே அங்கே மக்களுடைய ஒற்றுமை நொறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் ஆன்மீகத்திற்கு எதிரானவர்கள் அல்ல. சிறிய வயதிலிருந்தே முருகரையும் விநாயகரையும் பள்ளிக்கூடத்திலே ஓவியப் போட்டியில் கூட அந்த படத்தை தான் வரைந்து பழகியிருக்கிறோம். ஆனால் நீண்ட நெடுங்காலமாக இருந்து வந்த ஒரு சம்பிரதாயத்துக்கு எதிராக திடீரென்று குழப்பங்களை விளைவித்து இந்த நாட்டிலே மக்கள் ஒற்றுமையை சீரழிக்கின்ற ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. அது சரியானதா தவறானதா என்பதை நம்முடைய குடும்பங்களிலே நாமும் நம்முடையவர்களுக்கு சொல்லி மக்களுடைய ஒற்றுமையை வலுப்படுத்த நாம் அதற்காக உழைக்க வேண்டுமான்னு கேட்டுக்கொண்டு இந்த விழாவினை கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.